வேதத்துல மோசேயோட மாமனார் தேவனை குறித்து அறியாதவர். மோசே ஆண்டவர் மோசேயின் மூலமாய் செய்த அற்புதங்களை மாமனார்ட்ட விளக்குகிறார். இப்படிலாம் நடந்துச்சு மாமா, இப்படிலாம் நடந்துச்சு மாமான்னு. அப்ப மோசேயின் மாமனார் என்ன சொல்லுகிறார் தெரியுங்களா? யாத்ராகமம் 18:11 பார்ப்பீங்கன்னா மோசேயோட மாமனார் சொல்றார், கர்த்தர் எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன். வேற தெய்வத்தை வழிபடுற மோசேயின் மாமனார் என்ன சொல்றாரு? கர்த்தர் எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன். மோசேயின் மாமனார் அறிஞ்சிருக்கிறாரா? நீங்க அறிஞ்சிருக்கிறீங்களா உங்க தேவன் பெரியவர்னு? நீங்க அறிஞ்சிருக்கிறீங்களா நம்ம ஆண்டவர் பெரியவர்? அப்ப அவர் பெரியவரா இருந்தா அவர் என்னுடைய வாழ்க்கையில ஏற்ற காலத்துல பெரிய காரியங்களை செய்வார். ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தாவீது என்ன சொல்றாருன்னா, 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரத்துல 22வது வசனத்துல அவர் சொல்றாரு, தேவனாகிய கர்த்தரே நீர் பெரியவர் என்று விளங்குகிறது. தேவனாகிய கர்த்தர் யாரு? பெரியவர். நீங்க பெரியவங்களா இருக்கிறதுனாலதான் என்னுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை எனக்கு வெளிப்படுத்தினீர். என்ன சொல்றார் தாவீது? பெரிய காரியங்களை செய்வேன்னு எனக்கு வெளிப்படுத்தினீங்க. இதிலிருந்து நான் என்ன அறிஞ்சுக்கிட்டேன்னா, தேவனாகிய கர்த்தர் பெரியவர் என்பது என் வாழ்க்கையில விளங்குகிறது. ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, மகிமை உண்டாவதாக. சாலமோன் என்ன சொல்றார் தெரியுங்களா? 2 நாளாகமம் 2:5 சாலமோன், தாவீதினுடைய மகன் சாலமோன் சொல்றார், எங்கள் தேவன் எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர், ஆகையால் நான் கட்டப்போகிற ஆலயம் பெரிதா இருக்கும். என் ஆண்டவர் பெரியவர். அந்த பெரியவருக்கு நான் கட்டுகிற ஆலயம் எப்படி இருக்கணும்? பெரிதா இருக்கணும். ஆமென், ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவர் யாரு சொல்லுங்க? பெரியவர். சொல்லுங்க, அறிக்கை செய்யுங்க. நம்ம ஆண்டவர் யார்? என் பிரச்சனைகளை பார்க்கிலும், என் தேவைகளை பார்க்கிலும், என் போராட்டங்களை பார்க்கிலும், என் வியாதியை பார்க்கிலும், என் கடனை பார்க்கிலும் என் தேவன் மிகவும் பெரியவர். அல்லேலூயா. யோவான் சொல்றாரு, 1 யோவான் 4:4 சொல்றாரு, உலகத்தில் இருக்கிறவனிலும், உலகத்தில் இருக்கிறவன் பிசாசு, உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். எனக்குள்ள இருக்கிற இயேசு யாரு சொல்லுங்க? உங்களுக்குள்ள இருக்கிற இயேசு யாரு? அப்படி சொல்லாதீங்க. உலகத்தில் இருக்கிற பிசாசிலும் எனக்குள்ள இருக்கிற இயேசு பெரியவர். பிசாசு தன்னை ஒரு பெரிய ஆள் மாதிரி காட்டுறான். அவன் பொய்யன், அவன் தோற்கடிக்கப்பட்டவன். இந்த வசனத்தெல்லாம் அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய அப்படியே பலவீனப்பட்டானே பார்க்கணுமே, அவன் தலை நசுக்கப்பட்டவன். ஆமா, உலகத்தில் இருக்கிற பிசாசிலும் எனக்குள்ள இருக்கிற இயேசு யாரு சொல்லுங்க? சொல்லுங்க, எனக்குள்ள இருக்கிற இயேசு யாரு சொல்லுங்க? பெரியவர், பெரியவர். அவர் பெரிய காரியங்களை செய்வார்.